Hi, hello, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்ட கேள்வி வந்து ஜெர்மன் ஒர்க் விசாக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணுற, அதனுடைய செயல்முறை என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, முக்கிய நோக்கம் என்னன்னு சொன்னால், ஜெர்மனுக்கு ஒர்க் தேட போகிறவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜெர்மன் வேலை விசா தேடுபவர் எப்படியெல்லாம் தேடலாம்ன்றதை பார்க்க போகிறோம். அதனால் நன்மைகள் என்னென்ன, வேலை செய்வதன் நன்மைகள், முழுமையான தேவைகள் என்ன, தகுதி வரம்புகள் என்னென்ன, எப்படி விண்ணப்பிப்பது போன்ற தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, புதிதாக இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதுதான் உங்களுக்கு மிக முக்கியம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேகன்சிஸ் ஏதாவது தேவைன்னா என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், அது மட்டும் இல்லாமல் டிக்டாக்கை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அதுகளில் நான் வேகன்சிஸ் போடுவேன், எந்தெந்த டைமில் எதுக்கு போடுவேன்னு தெரியாது. ஸோ எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், அதுதான் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்புகளில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அது மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். அதனால் இனி நேராக வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இந்த முதல் தலையங்கத்தில் உங்களுக்கு வழங்கியிருக்கும் வேலை தேடுபவர் விசா 2024 செயல்முறை என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆண்டொன்றுக்கு யூரோ 51,000 யூரோஸ் வந்து நாம் சம்பாதிக்கலாம். அதாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் அதையும் பொறுத்து தான் இருக்குது. அதிகம் பணம் செலுத்தும் நகரங்களாக முனிச், பிராங்க்ஃபர்ட், ஸ்காட்பர்க், கொலன், பெர்லின் போன்ற நாடுகள் இருக்குது. இதுக்கு வந்து ஜெர்மன் மொழி கட்டாயம் தேர்வு தேவையில்லை. குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் கூட ஜெர்மனை கூட்டிகிட்டு வரலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து தனியாக போகிறதுக்கு பயப்படுவாங்க. பிள்ளைகள் மற்றும் மனைவிமாரை கூட்டிக் கொண்டு போகணும்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஸோ நீங்கள் குடும்பத்தோடையே நீங்கள் அங்கே போய் செட்டில் ஆகலாம். அதுதான் இந்த கனடா, ஐ மீன் ஜெர்மன் வேலை தேடுபவர் ஒர்க் விசாவில் இருக்கிற ஒரு நன்மை என்றே சொல்லலாம். நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் எல்லாம் சொல்கிற, ஆனால் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லி. அதுக்குரிய லிங்க்குகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்காக நான் அப்ளை பண்ண முடியாது, தயவு செஞ்சு லிங்க் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்ன டாப்மேட் லிங்க் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். ஜெர்மன் வேலை தேடுற விசான்ற சொல்கிறது வந்து ஒரு டி விசான்னு சொல்லுவாங்க. இந்த டி விசா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே தெரியும், டி விசா இருக்கும். இது வந்து 6 மாதங்களுக்கு வந்து நீங்கள் வேலை தேடுறதுக்கு வந்து இது, அதாவது நீங்கள் என்ட்ரி ஆகிறதுக்கு, ஜெர்மனுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். நல்ல பணி, முன் பணி அனுபவம் மற்றும் திறமையுடன் உங்களுக்கு சில வாரங்களையே வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது நீங்கள் உங்கள் சொந்த நாட்டில் இருந்து தேடுறதுக்கு பதிலாக நீங்கள் ஜெர்மன் நாட்டுக்கே போய் தேடக்கூடிய வசதி வாய்ப்பு இருந்தால் இன்னும் நன்மை. அதாவது நிறைய பேர் வந்து துபாய்க்கு போய் வேலை தேடுவாங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் தான் இப்போ ஜெர்மனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஜெர்மன் வேலை தேடுபவர் விசாவில் இருக்கிற நன்மைகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த விசா முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜெர்மனுக்கு வேலை தேடுபவர்களுக்கு உங்களுக்கு அனுமதிப்பாகும். ஜெர்மன் மொழிவு தேர்வு இல்லை. விசா விண்ணப்பிப்பதற்கு ஜெர்மன் அல்லது ஆங்கிலம் தேர்வு எதுவுமே தேவையில்லை. ஆனால் அடிப்படை ஜெர்மன் தெரிந்திருப்பது நீங்கள் வேலை தேடுறதுக்கு உதவும். அதாவது பேசிக் ஜெர்மன் தெரிஞ்சிருந்தால் நல்லா. ஜெர்மன் வேலைவாய்ப்பு பெறுவது மிகவும் எளிதானது. காரணம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு 6 மாதங்கள் இருக்குது. அந்த 6 மாதத்தில் நீங்கள் எப்படியும் நீங்கள் வேலை தேடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு நாட்டில் இருந்து வேலை தேடுறதுக்கும் உங்கள் சொந்த நாட்டில் இருந்து வேலை தேடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசங்கள் எல்லாமே இதில் இருக்காது. எந்த முறை என்றாலும் இப்போ நீங்கள் ஒரு நாட்டுக்கு போனால் தான் அனுகூலங்கள் உங்களுக்கு தெரியும். அதாவது நிறைய பேர் திரும்பி வாரதில்லை. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளணும். எப்படியாவது வேலையை எடுத்து லைஃபாக கொண்டு போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு சிறந்த விசாவாகத்தான் இந்த டி விசா இப்போ அமையுது. ஏன் அதை தவிர்ப்பான், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாவது வந்து வேலை வதிவிட அனுமதிக்கு வந்து எளிதாக மாற்ற முடியும். விசாவை வந்து சிம்பிளாக மாற்ற முடியும். ஜெர்மனியில் 5 ஆண்டுகள் பணிபுரிந்த பிறகு உங்களுக்கு PR கூட விண்ணப்பிக்கலாம். EU blue card வச்சிருப்பவர்களுக்கு 3 வருடங்களுக்குள்ள நீங்கள் PR விண்ணப்பிக்கலாம். அடுத்தது வந்து வலுதான ஒரு பொருளாதாரத்தில் ஒன்றில் நீங்கள் வேலை செய்வீங்க. அதாவது நல்ல பொருளாதாரம் நாடு, அதனால் அங்கே நீங்கள் வேலை செய்வீங்க. ஜெர்மனில் வந்து தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவத்துக்கான மையங்கள் நிறைய இருக்குது. மேலும் பொருள் ஒன்றாக இருப்பதனால பல வேலை வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார வளர்ச்சி, வங்கி, வணிக மேலாண்மை அப்படி எல்லா செக்டர்லேயும் உங்களுக்கு வேலை இருக்கும். ஆறாவது வந்து ஜெர்மனோட கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறை வந்து நல்லதாக அமையும். அதாவது மேலைத்தைய நாடுகள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மேலைத்தைய நாடுகளில் மாதிரியே உங்களுக்கும் ஜெர்மன் நாட்டில் நீங்கள் வேலை செய்கிறதுக்கு வந்து வேலை செய்ய வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் கட்டாயமாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஜெர்மனியில் பணியாளர் அல்லது குடியிருப்பில் இருக்கிற நன்மைகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது வந்து பெரிய சம்பளம். எப்படியும் நீங்கள் இந்தியா, இலங்கை போன நாடுகளில் இருந்து நீங்கள் அங்கே போகிறீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு பெரிய சம்பளம். மூன்றாவது பெரிய பொருளாதாரத்தில் சராசரி மற்ற நாடுகளை விட 16% அதிகமாக இருக்குது. வேலை வாழ்க்கை சமநிலை, அதாவது ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு சொல்லுவாங்க, அதுவும் இங்கே இந்த நாட்டில் வந்து தாராளமாக இருக்குது. ஜெர்மனியில் மிகவும் திறமையாகவும் தொழில் ரீதியாக இருந்தாலும் மிகவும் ஆரோக்கியமான ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இங்கே பேணுறாங்க. அது உங்களுக்கு நன்மை பயக்கும். அதுக்கு அது உங்களுக்கு அந்த வேலைகளை முன்னேறதுக்கும் அதுக்கேற்ற ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு அங்கே மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுவும் இங்கே ஒரு நல்ல ஒரு விடயமாகத்தான் கருதப்படுது.
அடுத்ததாக வந்து சிறந்த பணியாளர் பணல், அதாவது ஜெர்மனில் சிறந்த வாழ்க்கை முறை, தொழில் வாய்ப்புகள் மற்றும் மதிய உணவு, போக்குவரத்து, ஆரோக்கியம், ஊதிய விடுமுறை மற்றும் கொடுப்பனவுகள் போன்ற பணியாளர்களை நன்மை வழங்குது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க சலுகைகள் காரணமாக நீங்களே ஒரு நல்ல தொகையை சேமிக்கவும் முடியும். நீங்கள் ஒரு பெர்மனண்ட் ஒப்பந்தம் இருந்ததுன்னா ஒரு குழந்தைக்கு 3 ஆண்டுகள் வரை பெற்றோர் விடுப்பு கிடைக்கும். இரு பெற்றோர்களுக்கும் அதாவது ஹாலிடேஸ் கொடுப்பாங்க. பெற்றோர் இருவரும் வேலை செய்கிறார்கள், அவர்கள் மாறி மாறி ஒரே நேரத்தில் விடுப்பு எடுத்துலாம், ஹாலிடே எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி வேறு வேறு நேரத்திலையும் ஹாலிடே எடுத்துக்கொள்ளலாம். சரியான ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இந்த ஜெர்மன் நாட்டில். அடுத்தது வந்து தற்போதைய பெற்றோர் விடுப்பில் உங்களுக்கு மற்றொரு குழந்தை இருந்தால் மற்ற குழந்தைகளுக்கும் முதல் பெற்றோர் விடுப்பெடுக்கலாம். அனைத்து ஊழியர்களுக்கும் சட்டத்தால் பாதுகாக்கப்படுவதால் பெற்றோர் விடுப்பின் போது உங்கள் வேலையை இருந்து நீக்க முடியாது. அதுவும் ஒரு நல்ல ஒரு விடயம். நீங்கள் பெற்றோராக இருக்கிறதால வந்து உங்களை டக்குன்னு உங்களை ஃபயர் பண்ண முடியாது. பொதுவாக உங்களுடைய நிகர வருமானம் 65% இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு பெற்றோர் கொடுப்பனவு மட்டுமே உங்களுக்கு 300லேருந்து 1800 வரைக்கும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பிள்ளைகளுக்கு காசு கொடுப்பாங்கன்றதான் இதில் இது. வாழ்க்கையிட உயர்தரம் OECD என்ற இதில் சராசரிக்கு மேலான தரவரிசை பெற்றுள்ளது. இது வேலை பாதுகாப்பு, அதிக சராசரி வருமானம், சிறந்த வீடுகள், உயர்ந்தர பொருளாதாரம் அப்படி என்று நிறைய ஒரு ஐரோப்பாவோட மையமாக இங்கே இருக்குது. மிக உயர்ந்த வாழ்க்கை தரத்தில் நாடில் 9வது இடத்தையும் அமைதியான வாழ்க்கை நிலைமையில் 163வது 9வது இடத்தை பெற்றிருக்கு. ஸோ அதுவும் நல்ல ஒரு விடயம்தான். தகுதி வரம்பு, அதாவது என்ட்ரிஸ் என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்ப்போம். ஜெர்மன் வேலை விசா தேடுவதற்கான நிபந்தனைகள் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜெர்மன் நுழைவதற்கு விசா தேவைப்படும் 3 நாட்டவராக இருக்க வேண்டும். அதாவது மூன்றாம் நாட்டு, இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளிலிருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்கள் வேலைத்துறை இந்த குறைந்தபட்சம் 5 வருட பணி அனுபவம் இருக்கணும். 5 years experience letter இருந்தால் போதும். நீங்கள் தங்குவதற்கு போதுமான நிதி ஆதாரங்கள் இருக்கணும். கிட்டத்தட்ட இந்திய காசுக்கு ஒரு 2லேருந்து 5 லட்சம் இருந்தாலே போதும். கல்வி தொழில் வச்சு முடிப்பதற்கான சான்றுகள் ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் இன்னும் நன்மை. தகுதி அங்கீகரிக்கப்பட வேண்டும். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வேலிடான்னு சொல்லி பார்க்க வேண்டும். அடுத்ததாக வந்து வேலை தேடுபவர் விசாவுக்கான தேவைகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் விசா ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அந்த ஃபார்ம் நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் கொடுக்காட்டியும் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருப்பேன்னு போய் பாருங்கள். செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் இருக்க வேண்டும். பாஸ்போர்ட்டில் வந்து பாஸ்போர்ட் புகைப்படங்கள் இருக்க வேண்டும். அது 35 மில்லிமீட்டர்லேருந்து 45 மில்லிமீட்டருக்குரிய இது இருக்க வேண்டும். தங்குமடத்துக்கான சான்று, அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் ஹோட்டல் முன்பதிவுகள் இல்லாட்டி வாடகை ஒப்பந்தங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலே போதும். அதை காட்டினாலே உங்களுக்கு தாராளமாக போதும்.
இந்த நான்கும் பேசிக், இந்த நான்குமே நீங்கள் இல்லாட்டி நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். இந்த நான்கையும் எப்படியாவது முதல்ல ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், உங்களுக்கு போதுமான அளவு பணம் இருக்குதா, உங்களுக்கு போய் அந்த நாட்டில் சர்வைவ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னு சொன்னால் முதல் 2 மாதங்களுக்கு சர்வைவ் பண்ணுறதுக்குரிய பணம் இருக்குதான்னு சொல்லி வைத்துக்கொள்ள வேணும். அதாவது கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் யூரோஸ் 947 இருந்தால் இருக்க வேணும். அதாவது ஒவ்வொரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ காலம் இருந்து போகிறீங்களோ ஒவ்வொரு மாதத்துக்கும் நீங்கள் 964 இருந்தால் போதும். அடுத்தது வந்து ட்ராவல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. யூரோப்புக்குன்று ஒரு ட்ராவல் இன்சூரன்ஸ் இருக்குது, அதை பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. கல்வி தொழில்முறை தகுதிகளை நீங்கள் சர்டிஃபை பண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டும், அது இன்னொன்று முக்கியம். உங்களோட பட்டம் ஏற்றுக்கொள்ளப்படுதான்னு சொல்லி அந்த அனாபின்ற தரவுகளோட அங்கீகாரம் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். அதில் லிங்க்கும் வந்து கீழே போட்டிருக்கோம். அந்த லிங்கை இப்போ கிளிக் பண்ணி பார்த்து அந்த லிங்க் மூலமாக உங்களுக்கு அந்த உங்களோட சர்டிஃபிகேஷன் வந்து அதுக்கு வேலிடான்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அந்த வேலிடாக இருந்தால் தான் உங்களுக்கு நீங்கள் அதில் அப்ளை பண்ணி உங்களால் அடுத்த கட்டங்களுக்கு போக முடியும். இதுதான் நான் சொன்ன அந்த சைட். அந்த சைட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் உங்களோட அனாபின் தரவுத்தளத்தில் வந்து நீங்கள் சரி பார்க்கலாம். உங்களோட குவாலிஃபிகேஷனை வந்து இதுக்கு வேலிடாக என்னன்னு சொல்லி நீங்களே உங்களை பார்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து ஒன்பதாவது மிக முக்கியம், ஜெர்மன் வடிவத்தில் வந்து சிவி கவர் லெட்டர் நீங்கள் செய்ய வேண்டும். அந்த சிவி கவர் லெட்டர் எப்படி செய்யணுமென்று நான் பர்சனலாக தனித்தனியாக சொல்லுவேன். டாப்மேட்டில் லிங்க்கில் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்களே உங்களை செய்து கொள்ளலாம். அது காரணம் என்னென்னு சொன்னால் ஏடிஎஸ் மென்பொருளுக்கு வந்து அதுக்கான முக்கியமான வார்த்தைகளை வந்து போட்டால் தான் அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற இடங்களில் வந்து அது உங்களுக்கு முக்கியம். அடுத்தது மிக முக்கியமானது ஒன்று, எப்படி அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முதலாவது வந்து படி நீங்களே உங்கள் தகுதி அளவுகோலை வந்து பூர்த்தி செய்வதை பூர்த்திப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த ஃபார்மை வந்து நீங்களே ஃபில் பண்ணலாம். உங்கள் விண்ணப்ப படிவத்தில் வந்து அழுகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்புறம் அருகத்தில் உள்ள தூதரத்துக்கு வந்து நீங்களே கண்டுபிடிங்க. சென்னையில் எங்கே ஜெர்மன் இது இருக்குன்னு சொல்லி போய் பாருங்கள். அப்புறம் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கொண்டு போய் உங்களோட டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்குரிய அப்ளிகேஷன் ஃபீயை கட்டினா சரி. இவ்வளோதான் பேசிக்கான தேவை. ஸோ நீங்கள் கேட்காதீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்காதீங்க இப்போ எனக்கு ஒரு வேலை எடுத்து தர முடியுமாண்டு. வேலையை நீங்கள் தான் தேட வேண்டும். அதுக்குரிய லிங்க்கெல்லாம் வந்து மற்ற ஜெர்மன் வீடியோக்களில் நிறைய போட்டிருக்கிறேன்னு போய் பாருங்கள். எப்படி வேலை சர்ச் பண்ணி எடுக்கிறது, அதில் எப்படி ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுன்னு எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்ததாக வந்து உங்கள் ஆவணங்களை வந்து சேருங்க, அதுதான் மிக முக்கியம். கடைசி நேரத்தில் வரைக்கும் ஆவணத்தில் இது பண்ணாங்க, ஏன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஆவணங்களை சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா உங்களோட ஆவணங்கள் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டீங்களான்னு சொல்லி வேணும்னா என்னோட டாப்மேட் லிங்க்கில் தொடர்பு கொள்ளுங்கள். டாப்மேட் லிங்க் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களுடைய டீமில் இருந்து உங்களுக்கு ஒருத்தர் அசிஸ்ட் பண்ணுவார். அசிஸ்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா என்ன மாதிரின்றது எல்லாமே உங்களுக்கு போடுவாங்க.
ஸோ அடுத்தது வந்து ஒரு யூரோஸ் 75 யூரோ இருந்து நீங்கள் விசாவை வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி அந்த ரிசிப்டை வந்து நீங்கள் கொண்டு போக வேண்டும். உங்கள் விண்ணப்ப சமர்ப்பிப்பதற்கு வந்து நீங்கள் நேரில் போய் தான் சமர்ப்பிக்க வேண்டும். சில வேளையில் வந்து உங்களை வந்து ஒரு இன்டர்வியூக்கும் கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ கூப்பிட்டா அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போங்க. ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் தான் அதுக்கேற்ற மாதிரி உங்களால் பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏன்னா பேசிக் கேள்விகள் தான் கேட்பாங்க. என்னென்ன கேள்வி கேட்பாங்கன்னா தனி வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். இன்டர்வியூக்கு வந்திருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. யார் யாருக்கு இன்டர்வியூ வந்திருக்குன்னு பார்ப்போம். இன்டர்வியூ வரல, ஸ்ட்ரேட்டாக வீசா வந்திருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதையும் பார்த்து மற்ற மக்களும் தெரிந்து கொள்ளட்டும். நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டால் உங்களுக்கு விசா வந்து சேகரித்து நீங்கள் ஜெர்மனுக்குள்ளே போகலாம். இந்த 6 மாதங்களுக்குள்ளே ஜெர்மன் தொடர்ந்து தங்குவதற்கு நீங்கள் தீவிரமாக வேலை தேடுறதுக்கும் இது வந்து வழிவகுக்கும். அடுத்தது வந்து உங்கள் வேலை தேடுபவர் விசா மூலமாக நீங்கள் ஜெர்மனுக்கு நுழையுங்கள். உங்கள் வேலை தேடுபவர் விசா காலாவதியாக முன்னுக்கே நீங்கள் ஜெர்மனில் விட்டு நீல அட்டைக்கு மாற்றலாம். நீங்கள் அந்த வேலையை வச்சுக்கொண்டு நீங்கள் வேலையும் செய்யலாம். அதே மாதிரி ப்ளூ கார்டுக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளுங்க. ஸோ மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறதும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் இல்லை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி இது பண்ணுங்கள். மற்றது ப்ளூ கார்டு எங்கே எடுக்கணுன்ற இது வந்து தற்காலிக முதலை வந்து கட்டாயமாக பதிவு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களோட பயோமெட்ரிக் கார்டு எல்லாமே அங்கே தான் வரும். அதனால் நீங்கள் வந்து அந்த ப்ளூ கார்டையும் எடுத்து, அது மட்டும் இல்லாமல் மருத்துவ காப்பீட்டையும் நீங்கள் பெற வேண்டும். இது ரொம்ப முக்கியம். கடைசியாக நாங்கள் வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது நான் வீடியோ செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லை, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கே ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நான் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. 2 வருடங்கள் ஆகிட்டு 50,000 சப்ஸ்கிரைபர்ஸை தொடுறதுக்கே ரொம்ப நாக்கு தள்ளுது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆடல். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கல்ல, அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டையும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணிவிடுங்க. இந்த 2 வீடியோ ஜெர்மன் சம்மந்தமான வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.
Goes onto here.